ரெண்டு நாள் முன்னாடி வந்த நியூஸில் திமுகவுடைய ஊழல்கள் ஒவ்வொன்றா வெளியில வந்து சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஹைகோர்ட்லேருந்து எல்லாம் செருப்பை கழட்டி அடிச்சுட்டு இருக்கிறாங்க. டாஸ்மார்க் ஊழல்ல அரெஸ்ட் ஆகக்கூடிய மிக முக்கியமான நபர் யாரு? மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர். அவர் தானே கையெழுத்து போட்டிருக்காரு, அவர் தான் அரெஸ்ட் ஆவார். எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல முப்பத்தி நாலு அமைச்சர்களும் ஜெயிலுக்கு போவாங்க. அதில் முதல் ஆளா மு க ஸ்டாலின் அவர்கள். அண்ணாமலை அவர்கள், நயினார் நாகேந்திரன்லாம் இன்னும் வந்து ஆக்ரோஷமா அந்த அரசியல் பண்ணாம இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே கலைஞர் கருணாநிதி தான் இருப்பானுங்க. நீட் தேர்வு ரத்து, அதனுடைய ரகசியம் எங்களுக்கு தெரியும்ட்டு பால்டாயில் பாபு தெருவெல்லாம் சுற்றி சுற்றி வந்தார், முட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்தார். சாராய கடைக்கு கலைஞர் பேர் வைப்பானா? அது கல்லு கடையை திறந்தது யாரு? கருணாநிதி தானே. அப்ப டாஸ்மாக் கடையில கருணாநிதி பேர் ஏன் வைக்க மாட்டேங்கிறான்?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்கிறார், நவீன தமிழகத்தின் சிற்பி கருணாநிதி அவர்கள் அப்படிங்கிறார்.
உண்மைதான். இது கருணாநிதி காலத்துக்கு முன்னாடி, கருணாநிதி காலத்துக்கு பின்னாடி ரெண்டு வச்சுக்கலாம். கருணாநிதி காலத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஊழல் கிடையாது, சரிங்களா?
காமு காப்பி.
ஆமாம், தமிழ்நாட்டில் ஊழல் கிடையாது. ஏன்னா காமராஜர் ஆட்சி காலம். அந்த காலத்தில் கல்வி கல்விக்கு வந்து வித்திட்டவர் காமராஜர், சரிங்களா? கருணாநிதி வந்ததுக்கப்புறம் விஞ்ஞான ரீதியான ஊழல், சரிங்களா? கூவ நதி கூவ நதி பார்த்துருப்போம். அந்த கூவ நதியில் மிகப்பெரிய அளவில் ஊழல். அதே மாதிரி சர்க்கரை அந்த அதை வந்து எறும்பு தின்றுச்சு, சாக்க சாக்கை வந்து கரையான் தின்றுச்சுன்னு புதுமையான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்ச காலம். அதே மாதிரி எவன் செத்தாலும் பரவாயில்ல நான் அரசியல் பண்ணுவேன்னு க கிளம்பி வந்த கருணாநிதியுடைய காலம். அதான் அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு மக்கள் நலத்தட பணிகளாக இருந்தாலும் மக்களோட வரிப்பணத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கு தன்னுடைய பேரை வச்சுக்கிட்ட காலம். கலைஞர் கருணாநிதியுடைய மேம்பாலம், கலைஞர் கருணாநிதி அரசு மருத்துவமனை, பெரியார் மருத்துவமனை, பெரியார் பாலம் இப்படின்னு இவங்க இவங்களே புகழ் பாடிக்கிட்ட காலம். அது மட்டும் இல்லை, கலைஞர் காமராஜர் காலத்துக்கு முன்னாடி, கலைஞர் காலத்துக்கு முன்னாடி எந்த அமைச்சரும் ஊழல் வழக்கில் கைது செய்யப்படலை. கலைஞர் வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு எந்த ஊழல் வழக்கில் கைது செய்யப்படாத அமைச்சர்லே கிடையாது. அவ்வளோ பேர் இன்னைக்கு ஜெயிலை பார்த்து ரெடியாக நிற்கிறாங்க. மஞ்ச பைய வச்சு ரெடியாக நிற்கிறாங்க. ஜெயில் கதவை திறக்கணும், திறந்தாச்சுன்னா கிளம்ப வேண்டியதான், அந்த லெவலில் நிற்கிறாங்க. அதுதான் அதை தான் சொல்கிறார் அவர், நவீன தமிழகத்தினுடைய சிற்பி. எப்படி டாஸ்மாக் கடையை திறந்து வச்சு, கள்ளச்சார சாராய கடையை திறந்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் அந்த டாஸ்மாக் கடை வாசல் நிற்க வச்சிருக்காரு பாருங்க. அதுதான் இந்த லட்சணம், சிற்பியினுடைய லட்சணம். இந்த லட்சணத்துக்கு அவர் அவர் வச்சிருக்கிற பேனாக்கு ஒரு எழுபது எண்பது கோடி ரூபாயில சிலை வேற வைக்கணும்னு ஒரு கிளம்பியிருக்கானுங்க. எவ்வளவு கேடுகட்ட செயல், எவ்வளவு கேடுகட்ட ஒரு பேச்சுன்னு மட்டும் பாருங்க. கருணாநிதி வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு மிக மோசமான பாதையை நோக்கி போயிருக்கு. இன்னைக்கு காமராஜரை கட்டின கூட பள்ளிக்கூடம் கூட இன்னைக்கு இருக்கு. ஆனால் கலைஞர் கல்யா கருணாநிதி வந்ததுக்கு அப்புறம் கட்டின கல்விக்கூடங்கள் இன்னைக்கு எத்தனை இருக்கு சொல்லுங்க?
மேலே இருந்து அந்த சாப்பிட்டு இருக்கிறாங்க, அந்த கூரை இடிஞ்சு அவங்க தலை மேலே விழுகுது. அப்படிதான் இன்னைக்கு அந்த கல்விக்கூடத்துடைய இருக்குது.
பாலம் கட்டணும்னு விழுந்த போது அது தண்ணியில அடிச்சிட்டு போயிடுது.
பாலம் வந்து கட்டின ஒரு ரெண்டு மூணு மாசத்துல பத்தொன்பது கோடி ரூபாய் பாலம் தண்ணியில் அடிச்சுட்டு போயிருச்சு. அப்போ எந்த அளவுக்கு இதனுடைய தரம் தாழ்ந்து இங்க வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க. கலைஞர் கருணாநிதி நம்ம சுதந்திர இன்னும் கொஞ்ச நாள் போயிருந்ததுன்னா இந்த பிஜேபி எல்லாம் அண்ணாமலை அவர்கள், நயினார் நாகேந்திரன்லாம் இன்னும் வந்து ஆக்ரோஷமா அந்த அரசியல் பண்ணாம விட்டுருந்தாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே கலைஞர் கருணாநிதி தான் இருப்பானுங்க. அப்படி ஒரு கேடுகட்ட அரசியல் செய்யக்கூடிய ஆளுங்க திமுக காரங்க. அதனாலதான் இன்னைக்கு அவங்களுடைய புகழ் பாடிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப மோசமான அரசியல்.
இது தமிழ்நாடா இல்ல கருணாநிதி நாடான்ற அளவுக்கு எல்லா இடத்துலயும் கருணாநிதி பேரும் இவர் பெரியார் அப்படின்னு சொல்லி அந்த பேரும் வைக்கப்படுது. ஆனா கோவை மாநகராட்சி கழிப்பிடத்துக்கு போய் கக்கன் அவர்களோட பேரை வைக்கிறது, அப்புறம் எதிர்ப்புகள் வந்ததுக்கு அப்புறம் அதை அழிக்கிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகளை திமுக ஆட்சியில் நடக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சார், இங்கே வந்து கருணாநிதிக்கும் பெரியாருக்கும் மு க ஸ்டாலினுக்கு தான் இன்னைக்கு வந்து பேர் கொடுக்கணும். அதனுடைய இந்த கட்சி உருவாக்கின அண்ணாதுரைக்கு, சரிங்களா, அண்ணாதுரை துறைக்கு வந்து அந்த நீங்கள் சொன்ன அந்த கோயம்புத்தூரில் அந்த பாத்ரூமுக்கு பேர் அண்ணா கக்கனுடைய நினைவாக அந்த கழிப்பிடம் அப்படின்னு தான் போட்டிருந்தானுங்க. பாருங்க எவ்வளோ சிறுமைப்படுத்துறான் பாருங்க அந்த கட்சி உருவாக்குன அண்ணாவுக்கே. அண்ணா வந்து இந்த கள்ளச்சாரா இந்த சாராய கடையை திறந்து வைக்கிறதுக்கு ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா அது வந்து அந்த குஷ்டம் வந்த அவனுடைய கையிலிருந்து வரக்கூடிய அந்த அந்த நீர் இருக்கு இல்லையா, அதுக்கு சமமானது இந்த சாராய கடை திறந்து வைக்கிறதுன்னு சொன்னார். அவரு கூட சாராய கடை திறந்து வைக்கணும்னு ஒத்துக்கவே இல்லை. அவர் ஒரு நல்ல தலைவராக தான் இருந்திருக்கார். அப்படிப்பட்ட தலைவனை இங்கே வந்து மறுக்கடிக்கப்படுறாங்க. கக்கன் ஊழல்னா என்னன்னே தெரியாது திமுகவுக்கு, ஊழலை தவிர வேற எதுவும் தெரியாது, சரிங்களா? அதனால அவர் பேரை கொண்டு போய் அங்கே வைக்கிறானுங்க. சாராய கடைக்கு கலைஞர் பேர் வைப்பானா? அது கள்ளு கடையை திறந்தது யாரு? கருணாநிதி தானே. அப்ப டாஸ்மாக் கடையில கருணாநிதி பேர் ஏன் வைக்க மாட்டேங்கிறான்? மு க ஸ்டாலின் படத்தை கொண்டு போய் ஒட்டுன எங்களுடைய பாஜக நிர்வாகிகளை, பெண் நிர்வாகிகளை ஏன் அரெஸ்ட் பண்ணானுங்க? அப்போ இது கெட்டதுக்கு எல்லாம் வந்து கக்கன் பேரையும் அண்ணா பேரையும் வைப்பானுங்க. நல்லது நடக்குது பாருங்க, மக்களோட வரிப்பணத்தெல்லாம் உறிஞ்சி அந்த மக்களோட மக்களுக்கான நலத்திட்ட பணிகளை மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிதியெல்லாம் எடுத்து கட்டக்கூடியதுக்கெல்லாம் இவங்களோட பேர் வச்சிருவானுங்க. நாளைக்கு வரலாறு என்ன சொல்லும் பாருங்க, கருணாநிதி தாங்க தமிழ்நாட்டையே காப்பாற்றிருக்காரு, கருணாநிதி தாங்க தமிழ்நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. இந்த குடும்பம் வரலன்னு வச்சுக்கோங்க சார், நம்ம சொல்கிறோம்ல இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலம். ஏன்?
வடக்கெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் படையெடுத்து வந்தாங்க, அதனால அங்கே தொழில் கூடங்களை அமைக்க முடியல, அடிக்கடி போர் வரும், அது தாக்கப்படும், அதனால கொண்டு வந்து சவுத்தில் வச்சாங்க. அது யார் காலத்தில்? காமராஜர் காலத்தில். இவர் வந்ததுக்கப்புறம் எத்தனை தொழிற்சாலைகள் வந்திருக்கு, கலைஞர் வந்ததுக்கப்புறம் எத்தனை தொழிற்சாலைகள் வந்திருக்கு, எத்தனை மருத்துவக் கல்லூரி வந்திருக்கு சார்? அஞ்சே அஞ்சு வந்திருக்கு. ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கப்புறம் இந்த நா இந்த பத்து வருஷ காலத்தில் மட்டும் பதினோரு மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கோம். அப்போ இங்கே இவங்க வந்து மீத்தேன் திட்டமாகட்டும், ஈத்தேன் திட்டமாகட்டும், அப்புறம் வந்து காவிரியில் நம்மளுடைய உரிமைகள் விட்டு கொடுத்ததாகட்டும், கச்சத்தீவை வந்து தார வார்த்ததாகட்டும், ஸ்டெர்லைட் ஆலை கொண்டு வந்ததாகட்டும், ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தடை பண்ணதாகட்டும், இலங்கை தமிழர்கள் ஒன்றரை லட்சம் பேர்த்த கொன்று குவிக்கிறதாகட்டும், இது எல்லாமே கலைஞருடைய காலத்துல தான் நடந்தது. அப்போ கலைஞருடைய காலம் தமிழகத்தினுடைய இருண்ட காலம்,
பொற்காலம் இல்லையா?
பொற்காலம் சார். இருக்கிற பொற்காசுகளை தான் அவங்க எடுத்துக்கிட்டாங்களே, அப்புறம் தமிழ்நாட்டில் மக்களுக்கு என்ன இருக்கும்? இங்க என்ன தேனாறு மானாறுமா ஓடுது, சாராய ஓடுது, புரியுதுங்களா? லஞ்ச லாவண்யம் ஒரு பக்கம் புறை கடல் மாற ஓடுது, சரிங்களா? கொலை கொள்ளை கற்பழிப்பு இதெல்லாம் வந்து சொல்ல வேண்டியதே கிடையாது. ஒரு பேப்பர் எடுத்தீங்கன்னா பதினாறு பக்கம் இருக்குன்னா பத்து பக்கத்துக்கு இதுதான் இருக்கு, மீதி ஆறு பக்கத்துக்கு என்ன இருக்கு? இவருடைய புகழ் பாடுறாங்க, மு க ஸ்டாலினுடைய புகழ் பாடுறது இருக்கு. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அவ்வளவு த தலைவிரி தாடுது. அதனால தானே சார் இன்னைக்கு வந்து நீங்க நீங்க பாருங்க, ரெண்டு நாள் முன்னாடி வந்த நியூஸ்ல ஒரு பக்கம் வந்து பகல்காமுடைய பிரச்சனை, இன்னொரு பக்கம் ரகுபதி அமைச்சர் அவர் வந்து அவருடைய வந்து அந்த வழக்குல இருந்து விடுவித்து நிப்பாட்டிட்டாங்க. துரைமுருகன் சொத்து குவிப்பு வழக்குல இருந்து விடுதலை பண்ணதை நிப்பாட்டினாங்க. அவரு பாருங்க எவ்வளவு புத்திசாலின்னு, கே துரைமுருகன், துரைமுருகன், அந்த துரைமுருகன் நான் கிடையாது, வந்து வடிவேல் ஒரு படத்துல ஓடுவார்ல, அந்த தண்ணி ஏன் தண்ணி கிடையாதுன்னு ஓடுவான்ல, அந்த மாதிரி சார் அது அந்த துரைமுருகன் நான் கிடையாதுன்னு விடுதலையான வழக்கு, அந்த சொத்து குவிப்பு வழக்கு அதுலேயும் விடுதலை ரத்து ரத்து பண்ணியிருக்காங்க. அடுத்தது பாருங்க செந்தில் பாலாஜி, நீங்கள் உங்களுக்கு ஜாமீன் வேணுமா அமைச்சராக இருக்கணுமா? ஏன்னா நாங்கள் அமைச்சராக இல்லை, அதனால எனக்கு ஜாமீன் கொடுங்க அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்துட்டு அடுத்த நாள் அமைச்சராக பதவி ஏற்றிருக்காங்க. அது கே சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்க, எங்களுக்கே வெக்கக்கேடாக இருக்குது உன உனக்கு ஜாமீன் கொடுத்ததுக்கு, நான் ஏற்கனவே வந்து ஐம்பது முறைக்கு மேலே வந்துட்டேன், ஆனால் அமைச்சராக இல்லைன்னு வந்து நின்னங்காட்டி தான் உனக்கு கொடுத்தோம், இன்னைக்கு பாரு நீ திருப்பி அமைச்சராக இருக்கிற, அப்போ நீ எங்களை ஏமாத்தி இருக்கிற, உனக்கு கொடுத்ததுவே நாங்கள் வெக்கக்கேடாக்கு நினைக்கிறோம், ஏன் ஒன்று தூக்கி உள்ளே போடக்கூடாதுன்னு கேட்குறாங்க. திங்கக்கிழமை வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. கபில் சிபல் கூட சொல்றாரு, இனிமே நான் திங்கக்கிழமை அன்னைக்கு ஆஜராக மாட்டேன் எனக்கு, ஏன்னா ஆஜரானார்னா இதை விட கேவலம் கபில் சிபலுக்கு வேற எதுவுமே கிடையாது. திங்கக்கிழமை அன்னைக்கு ரெண்டே ஆப்ஷன் தான், ஒன்று ஜாமீன் வேணுமா, இல்லை நீ அமைச்சராக இருக்கணுமா, இப்படி ஒரு கேள்வி வந்திருக்குது. அப்போது இங்கே நடக்கிறதெல்லாம் பாருங்க, டாஸ்மார்க் வழக்கில் டாஸ்மார்க் வழக்கில் இவங்க போய் கேட்குறாங்க, டாஸ்மார்க்கில் வந்து அமலாக்கத்துறை சோதனை பண்ணது சட்டவிரோதம்னு அறிவிங்கன்னு. இதை விட கேவலமான ஒரு அரசாங்கத்தை நம்ம பார்க்க முடியுமா? அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, டாஸ்மார்க் வந்து அமலாக்கத்துறையில் சோதனை பண்ணது சட்டப்படி சரியானது அப்படின்னு இருக்காங்க. இன்னைக்கு அந்த டாஸ்மார்க்குடைய இயக்குனர் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு சம்மன் அனுப்பியிருக்கு டா அமலாக்கத்துறை. இவ்வளவு சீர்கேடு நடந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் பகல்காம் பிரச்சனை, அடுத்த பக்கம் இந்த பக்கம் பாருங்க திமுகவுடைய ஊழல்கள் ஒவ்வொன்றா வெளியில வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஹைகோர்ட்ல இருந்து எல்லாம் செருப்பை கழட்டி அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த அமைச்சரவை அடுத்தது மத்திய மந்திரி சபை கூடணும்னு வச்சுக்கோங்களேன், மு க ஸ்டாலின் அவர்கள் எங்க கூட்டுவாரு?
சரி,
புழல் ஜெயிலையா இல்ல திகார் ஜெயிலையா? ஏன்னா இவர் உள்ள போறார். டாஸ்மார்க் ஊழல்ல, டாஸ்மார்க் பிரச்சனையில அரெஸ்ட் ஆகக்கூடிய மிக முக்கியமான நபர் யாரு? மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அவர் தானே முதல் ஆளா அரெஸ்ட் ஆவாரு, அவர் தானே கையெழுத்து போட்டிருக்காரு, அவர் தான் அரெஸ்ட் ஆவார். அப்போ அவர் அரெஸ்ட் ஆனார்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் புழல்லையோ திகார்லயோ இருந்தாங்கன்னா இவர் எங்க போய் உட்கார்ந்து அமைச்சரவை கூட்டுவாரு? ஜெயிலில் உட்கார்ந்தானே. அப்போ ஜெயிலில் இருக்கக்கூடிய அமைச்சர்களையும் ஜெயிலில் போகக்கூடிய முதல்வரையும் தமிழகம் கொண்டிருக்குன்னா இந்த காலத்தை நம்ம எப் எப்படி சார் சொல்ல? ராஜராஜ சோழன் ஆண்ட தமிழ்நாட்டு இன்னைக்கு திருட்டு திராவிட கும்பல், மக்களுடைய வரிப்பணத்தை எல்லாம் கொள்ளையடிச்ச கும்பல், ஜெயிலுக்கு கேட்டு எப்ப திறப்பாங்கன்னு காவு கிடக்கக்கூடிய கும்பல் ஆடுனுகிட்டு இருக்கிறத இருண்ட காலம்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது?
உதயநிதி துணை முதல்வர் வந்து சொல்கிறார், தமிழ் மொழியையும் தமிழர்களையும் அழிக்க சிலர் வந்து துடித்து கொண்டு இருக்கின்றனர், அதனாலதான் அந்த நீட்டு ஹிந்தி திணிப்பு போன்றதெல்லாம் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி உதயநிதி சொல்லியிருக்கிறார். இதற்கு உங்களோட பதில்?
சரியா தான் சொல்லியிருக்கார். ஆனா யாருன்னு தான் கேள்வி. தமிழர்களையும் தமிழ் மொழியும் அழிக்கக்கூடிய இடத்துல திமுக தான் இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் இருக்கா சார்? தமிழ்ல படம் எடுத்தா தமிழ்ல பேர் வச்சா அதுக்கு கேளிக்கை வரி ரத்து செய்வேன்னு சொன்னது யார் சார்? தமிழ்நாட்டில் ஒரு படம் தமிழ்ல வருது, அந்த படத்துக்கு தமிழ்ல பேர் வைங்கன்னு கெஞ்சி கூத்தாடினது யார் சார்? கருணாநிதி தானே. அப்ப நீங்க ஒரு ஆர்டர் போட முடியாதா? தமிழ்ல பேர் வைக்கலைன்னா படம் ரிலீஸ் ஆகாது தமிழ்நாட்டிலன்னு சொல்ல முடியாதா? ஏன் கேளிக்கிற வரி ரத்து பண்றீங்க? அப்போ உங்களுடைய நிறுவனமே படம் எடுப்பாங்க. ரெட் ஜெயண்ட் மூவிஸ்னு யார் சார் பேர் வச்சிருக்கிறா? சன் டிவின்னு யார் பேர் வச்சிருக்கிறா? சன்சைன் ஸ்கூல்னு யார் பேர் வச்சிருக்கிறா? கே டிவின்னு யார் பேர் வச்சிருக்கிறா? சன் பிக்சர்ஸ்ன்னு யார் சார் பேர் வச்சிருக்கிறா? இத்தனை பேரையும் இவங்க வச்சுக்குவாங்க. யாரு? கருணாநிதியுடைய குடும்பம், உதயநிதி அவர்களுடைய குடும்பம் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் தமிழ் வந்து தமிழையும் தமிழக மக்களையும் ஒழிக்க ஒரு குடும்பம், ஒரு ஒரு கும்பல் கிளம்பி இருக்குன்னு இவனுங்களே பொய் பிரச்சாரம் பண்ணுவாங்க.
அவங்க கும்பல தான் அவர் சொல்றாரு.
அவங்க கும்பல் தான் சார். ஹிந்தி மொழியே திணிக்கிறாங்க. சன்சைன் ஸ்கூலில் என்ன வே வேற என்ன சொல்லி தரீங்கன்னு கேட்குறேன் நான். தமிழில் பேசினா ரெண்டாயிரம் ரூபா ஃபைனா இல்லையா?
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போடுறாங்க.
கலாநிதி, ஆமாம், கலாநிதி வீராசாமி அவர்கள் நடத்தக்கூடிய சென்னை பப்ளிக் ஸ்கூலில் மெட்ரிக் பள்ளிக்கூடம் தான், அங்கே தமிழ் இருக்கா?
தமிழ்நாட்டில் நடத்தக்கூடிய முக்காவாசி பள்ளிக்கூடங்கள் யாருது? பிரைவேட் பள்ளிக்கூடங்கள் யாருது? திமுக தானே. அப்போ அந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாம் ஏன் தமிழ் இல்லை முதல் பா பாடமா? ஏன் ஹிந்தி நடத்துறீங்க? ஓடாத தண்டவாளத்தில் தலை வச்சார்ல கலைஞர், இந்தி மொழியை கொண்டு வரக்கூடாது தானே. சன் டிவி ஏன் சார் இந்தியாவில் இருக்கிற அனைத்து மொழிகள்லையும், இந்தி உட்பட அனைத்து மொழிகள்லையும் ஏன் சார் ஆரம்பிக்க விட்டீங்க நீங்கள்? தயாநிதி மாறனை ஏன் வந்து அமைச்சராக்குறீங்கன்னு கேட்டதுக்கு அவருக்கு ஹிந்தி தெரியும், அதனால அமைச்சராக்குறேன்னு ஏன் வெக்கங்கிட்டு சொன்னீங்க? இந்தியா சார் இந்தி மொழிங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் இந்தி மொழி மூன்றாவது மொழியாக இருக்கணும்னு காங்கிரஸ் சொன்னாங்க,
ப சிதம்பரம் சொன்னார்.
ப சிதம்பரம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ப சிதம்பரத்தோட மனைவி தான் நீட் தேர்வுக்கு உச்சநீதிமன்றம் போய் தடையாணை வாங்கி உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு கொண்டு வந்தது ப சிதம்பரத்தோட மனைவி நளினி சிதம்பரம் அவர்கள். இது எல்லாம் அப்போ யாரு சார் கூட்டணி இருக்கா? திமுக தானே. நீட் தேர்வு கொண்டு வரும்போது யார் இருந்தா? திமுக தானே. இது எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு காங்கிரஸ், அதாவது இந்தி மொழி தான் இந்தியாவினுடைய மூன்றாவது மொழியா வரணும்னு சொல்லும் போதும் திமுக தான் கூட்டணியா இருக்கிறாங்க. இது எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் வர்றார். கொண்டு வரும்போது இந்தி தவிர, இந்தி கிடையாது, இந்தியோட சேர்த்து பதினைந்து மொழிகளை நீங்கள் மூன்றாவது மொழியாக கத்துக்கலாங்கிற, இந்தி கட்டாயம் கிடையாதுன்ட்டார். பதினைந்து மொழிகளை நீங்க க கத்துக்குங்கிறார். நம்மளுடைய பக்கத்து மொழியான மலையாளம் இருக்குது, அதுல ஆண் தெலுங்கு இருக்கு, கன்னடம் இருக்கு, பஞ்சாபி இருக்கு, மராட்டி இருக்கு. இப்படி நீங்க பதினைந்து மொழிகளை கற்றுக்கொள்ளுங்கிற இவரை வந்து இந்தி இந்தி மொழியை திணிக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா இந்தி மொழியவே பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் மூன்றாவது மொழியா வச்சிருக்க அந்த கூட்டணியில இருந்தது யாரு? திமுகவும் காங்கிரஸும் தானே. நீட் தேர்வு கொண்டு வந்தது அவங்க தானே. ஒரு ஒரு ஆள் சார், அதாவது பாருங்க, திருட்டு கும்பல். அவங்க அப்பா திருட்டு ரயில் ஏறி வர்றாரு. இவரு மேயரா இருக்கும்போது தமிழ் சென்னையில கட்டக்கூடிய எல்லா மேம்பாலத்திலையும் ஊழல் பண்ணவர் அவங்க அப்பா, இவர் இவருடைய அப்பா. இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய பங்குக்கு எய்ம்ஸுடைய செங்கலை போய் திருடிட்டு வர்றாரு. மொத்தம் ஒரு கல்லை தூக்கிட்டு வந்துட்டு பாருங்க எய்ம்ஸ் எய்ம்ஸ் செங்கலை தூக்கிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் பண்ணி எங்களுடைய முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து, அதனுடைய ரகசியம் எங்களுக்கு தெரியும்ட்டு பால்டாயில் பாபு தெருவெல்லாம் சுற்றி சுற்றி வந்தார், முட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்தார். ஏன் சார் முதல் கையெழுத்து நீங்கள் போடல அப்படின்னா, ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஏன் சார் போடல அப்படின்னா, சார் அது வந்து மத்திய அரசாங்கம், நாங்கள் மத்தியில் ஆட்சிக்கு வந்திருந்தா தான் நான் கையெழுத்து போட்டிருப்போம். அதை ஏன் சட்டமன்றத்தில் சொன்னீங்க? சட்டமன்ற தேர்தல் அப்போ ஏன் அதை சொன்னீங்க நீட் தேர்வு எங்களுடைய முதல் கையெழுத்துன்னு? ஏன் உங்களால் பண்ண முடியல? நீங்கள் ஒரு மசோதாவை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்புறீங்க, ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாரு, குடியரசுத் தலைவர் திருப்பி அனுப்பிட்டாரு. இப்போ அந்த குடியரசுத் தலைவர் திருப்பி அனுப்புன மசோதா உங்கள்கிட்ட வந்துருச்சுல்ல, நீங்கள் ஏதாவது தைரியமான ஆளாச்சே, நேராக கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் போடலாம்ல.
நீட் தேர்வு நாங்கள் அனுப்பணும், சு ஜனாதிபதி அவர்கள் வந்து இதை ரிட்டர்ன் பண்ணிட்டாரு, அதனால நான் வந்து அவருக்கு உத்தரவிடுங்கன்னு சுப்ரீம் கோர்ட்ல ஏன் சார் போய் போடல? ஏன்னா இந்த தீர்ப்பை கொடுத்தது குடியரசுத் தலைவர் கிடையாது. நீட்டை இந்தியா முழுவதும் அமல்படுத்தியது குடியரசுத் தலைவர் கிடையாது, கொண்டு வந்தது உச்ச நீதிமன்றம். அங்கே போனால் என்ன நடக்கும் இந்த இந்த திராவிட மாடலுக்கு தெரியும். அதனால தான் அந்த அந்த வாசல் கோர்ட்டு வாசல் படியேறதுக்கு அஞ்சுறாங்க இவங்க. முழுக்க முழுக்க இந்த தமிழையும் தமிழக மக்களையும் வைத்து அரசியல் பிழைப்பு நடத்துறவர்கள் யார் தெரியுமா? இந்த திமுக, உதயநிதி, மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த முதல் குடும்பம் தான் இந்த தமிழக மக்களை சுரண்டி பிழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் முடிவு எங்கள் தலைவர் நயினார் நாகேந்திரன் சொன்னது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிவு கட்டும். மக்கள் விரோத இந்த திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்படும். எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல முப்பத்தி நாலு அமைச்சர்களும் ஜெயிலுக்கு போவாங்க. அதில் முதல் ஆளா மு க ஸ்டாலின் அவர்கள் இருப்பார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி.